ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் பதினான்கு சிறப்புடைய இல்லற வாழ்வு என்னும் தலைப்பில் பதம் முப்பத்தி ஐந்து. தேவர்ஷி அர்ஹத்சு வைசத்சு தத்ர பிரம்மாத்மஜாதிஷு ராஜன் யத் அக்ர பூஜாயாம் மதக பாத்ர தயா அச்சுத. Word by word meaning. Devarishi Narada முனிவர் உட்பட்ட தேவர்கள் மற்றும் சிறந்த சாதுக்களிடையில், அர்ஹத்சு மிகவும் மரியாதைக்கும் வழிபாட்டுக்கும் உரிய சிறந்த மகான்களான, வை உண்மையில், சத்சு சிறந்த பக்தர்கள், தத்ர அங்கு, ராஜசூய யாகத்தில், பிரம்மாத்ம ஜாதிஷு மேலும் சனகர் சனந்தர் சனத் சனத்குமார் மற்றும் சனாதனர் முதலான பிரம்ம தேவரின் புத்திரர்களும், ராஜன் அரசே, யத் எவரிடமிருந்து, அக்ர பூஜாயா முதல் பூஜைக்குரியவர், மத முடிவு, பாத்திரதயா ராஜசூய யாகத்திற்கு தலைவராக இருப்பதற்கு தகுந்தவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார், அச்சுத கிருஷ்ணர். டிரான்ஸ்லேஷன். யுதிஷ்டிர மகாராஜனே, பிரம்மதேவரின் நான்கு புத்திரர்கள் உட்பட தேவர்களும் பல சிறந்த முனிவர்களும் ஞானிகளும் நானும் உமது ராஜசூய யாகத்தில் கலந்து கொண்டோம். ஆனால் முதலில் பூஜிக்கப்பட வேண்டியவர் யார் என்ற கேள்வி எழுந்தபோது அனைவரும் பரமபுருஷ பகவானாகிய ஸ்ரீ கிருஷ்ணரே அதற்கு தகுதியுட உடையவர் என்று முடிவு செய்தனர். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். இது யுதிஷ்டிர மகாராஜனால் செய்யப்பட்ட ராஜசூய யாகத்தை பற்றிய ஒரு குறிப்பாகும். அந்த யாகத்தின் போது முதல் பூஜைக்குரியவர் யார் என்பதை தேர்ந்தெடுப்பதில் பெரிய தகராறு ஏற்பட்டது. அனைவரும் ஸ்ரீ கிருஷ்ணரையே பூஜிப்பதென்று முடிவு செய்தார்கள். சிசுபாலன் மட்டும் இந்த முடிவை எதிர்த்தான். அவனுடைய இந்த தீவிர எதிர்ப்பின் காரணத்தால் பகவான் கிருஷ்ணரால் அவன் கொல்லப்பட்டான். பதம் முப்பத்தி ஆறு. ஜீவராசிபிர் ஆகீர்ண அண்டகோஷ அங்கிரிபோ மகான் தன்மூலத்வாத் அச்சுதேஜ்யா சர்வஜீவாத்ம தர்ப்பணம்.
One by word meaning. ஜீவராசிபி கோடிக்கணக்கான ஜீவராசிகள் ஆகியன கோடிக்கணக்கான ஜீவராசிகளால் ஆகியன நிரப்பப்பட்டுள்ள அண்டகோஷ முழு பிரபஞ்சமும் அங்கிரிப ஒரு மரத்தைப் போல மகான் மிக மிக பெரிய தத் மூலவாத் இந்த மரத்தின் வேராக இருப்பதால் அச்சுத இஜ்யா பரமபுருஷரை வழிபடுவது சர்வே அனைத்தின் ஜீவாத்மா ஜீவராசிகள் தர்ப்பணம் திருப்தியாகும். டிரான்ஸ்லேஷன். ஜீவராசிகளால் நிறைந்துள்ள பிரபஞ்சம் முழுவதும் பரமபுருஷ பகவானாகிய அச்சுதரை பகவான் கிருஷ்ணரை வேராக கொண்ட ஒரு மரத்தை போன்றதாகும். எனவே பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை பூஜிப்பதாலேயே ஒருவனால் அனைத்து ஜீவராசிகளையும் பூஜிக்க முடியும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் பதினான்கு சிறப்புடைய இல்லற வாழ்வு என்னும் தலைப்பில் பதம் முப்பத்தி ஐந்துடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை முடிவடைந்தது. பதம் முப்பத்தி ஆறுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை அடுத்த ஆடியோவிலும் தொடரும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.